வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
கியூ பிரான்ச்சுக்கு வந்த சீக்ரெட் மெசேஜ். பீச்சில் ரெய்டு அடித்த போலீசார், மூட்டை மூட்டையாய் சிக்கிய பீடிகள், ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய போலீஸ், அதிர்ந்து கிடக்கும் தூத்துக்குடி. தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் பீடி இலைகள், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் படகுகள் மூலம் இலங்கைக்கு கடத்தப்படுவது அண்மை காலமாக அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த போதைப் பொருள் தடுப்பு போலீசார் அவ்வப்போது தீவிர சோதனை நடத்தி போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனாலும் போதைப்பொருள் கடத்தல் குறையவில்லை என்கின்றனர் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள். இந்த நிலையில் காயல்பட்டினம் ஓடக்கரை கடற்கரையிலிருந்து பீடி இலைகள் சட்டவிரோதமாக படகுகள் மூலம் இலங்கைக்கு கடத்துவதாக ரகசிய தகவல் கியூ பிரான்ச் போலீசாருக்கு சென்றுள்ளது. தகவலை உறுதி செய்த கியூ பிரான்ச் போலீசார் அதிரடியாக சோதனை செய்ய திட்டமிட்டனர். அதன்படி Q branch police inspector Vijaya Anitha, sub inspector Jeevamani Dharmaraj தலைமையில் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அதிகாலை நேரத்தில் காயல்பட்டினம் ஓடக்கரை கடற்கரை பகுதிக்கு சென்ற கியூ பிரான்ச் போலீசார் அதிரடியாக தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஓடக்கரை கடற்கரையில் இருந்து இலங்கைக்கு படகில் பீடி இலைகளை சட்டவிரோதமாக சிலர் ஏற்றிக் கொண்டிருந்ததை கியூ பிரான்ச் போலீஸ் கண்டுபிடித்தது. உடனே அந்த கடத்தல் கும்பலை கையும் களவுமாக பிடிக்க அவர்களை போலீசார் சுற்றி வளைத்தனர். ஆனால் போலீசாரை கண்டதும் அந்த கும்பல் அப்படியே கடத்தல் பொருட்களை கடற்கரையிலேயே விட்டுவிட்டு தப்பி ஓடியுள்ளது. தொடர்ந்து போலீசார் பிடிக்க முயன்றும் முக்கிய நபர்கள் அங்கிருந்து தப்பிவிட்டதாக தகவல் சொல்லப்படுகிறது. இருப்பினும் சம்பவ இடத்திலிருந்த அந்தோணி துரை என்பவரை பிடித்த கியூ பிரான்ச் போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாற்பது வயதான அந்தோணி துரை தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திரேஸ்புரத்தைச் சேர்ந்தவர். இவரும் கடத்தலுக்கு உடந்தையாக இருந்தது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவருடன் கூட்டு சேர்ந்து கடத்திய நபர்கள் குறித்து கியூ பிரான்ச் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே காயல்பட்டினம் ஓடக்கரை கடற்கரையிலிருந்து சட்டவிரோதமாக படகுகள் மூலம் இலங்கைக்கு கடத்த முயன்ற பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான எண்பது பீடி இலை மூட்டைகளை கியூ பிரான்ச் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்திய படகு, அதில் பொருத்தப்பட்டிருந்த அரசால் தடை செய்யப்பட்ட ஃபார்ட்டி ஹார்ஸ் பவர் கொண்ட இன்ஜினையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவத்தில் பறிமுதல் செய்த பீடி இலைக்கட்டுகளை கியூ பிரான்ச் போலீசார் கஸ்டம்ஸ் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தொடர்ந்து கடத்தல் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து கியூ பிரான்ச் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டணம் ஓடக்கரை கடற்கரையில் இருந்து இலங்கைக்கு கடத்த முயன்ற பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான எண்பது மூட்டை பீடி இலைகளை கியூ பிரான்ச் போலீசார் பறிமுதல் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து நடந்த சம்பவம் தொடர்பாக ஒருவரை பிடித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
ரொம்ப ந நடமாட்டம் ஜாஸ்தி.
நம்ம கவர்மெண்ட்டு இதெல்லாம் இங்கே ஓடாதுன்னு நினச்சி நினைக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.